ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது சிம்மராசி நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போறீங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்றத பித்ருக்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாள்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வீட்டில் எந்த முன்னோர்கள் இல்லாமல் இருக்காங்களோ அவங்கள கண்டிப்பாக நீங்கள் வழிபாட்டுக்கு எடுத்து செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களை மட்டும் கிடையாது, உங்களுடைய சந்ததியினரையும் சிறப்பாக வாழ வைக்கும். அப்படின்றதுனால நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யுங்க. இல்லைன்னா அந்த ஒரு பாவமானது உங்களுடைய சந்ததியினரையும் வம்சாவளியினரையும் போய் சேரும் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. அதனால தான் அமாவாசையில் நம்மளுடைய பித்ருக்களை சாந்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல்வேறு காரணங்களால் ஏதோ ஒரு சூழ்நிலையால் நம்ம விட்டு பிரிந்த முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும். அப்படிப்பட்ட ஆத்மா சாந்திக்காக தான் இந்த அமாவாசை வழிபாடுகள் செய்கிறோம். அந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசைனா தான் அவங்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக இருக்குமா. அவங்க அந்த பசி தாகத்தை தீர்த்துக்கிறதுக்காக அவங்களுடைய சந்ததியினருடைய வீட்டுக்கு தான் வருவாங்க. அப்படி வரும் பொழுது அவங்கள நம்ம சாந்தப்படுத்தி அனுப்பணும். அதுக்காக தான் அன்றைய தினத்தில் அவங்களால முடிந்த உணவுகளை சமைத்து அவங்களுக்கு பிடித்தமானதை சமைத்து படையலிட்டு நம்ம வழிபாடுகள் செய்கிறோம். முதல்ல சமைக்கப்பட்ட உணவை எச்சில் படாமல் கொண்டு போய் காகத்திற்கு வைக்கிறோம். காகம் முன்னோர்களுடைய மறு வடிவம். அதாவது காகத்தினுடைய ரூபத்தில் தான் முன்னோர்கள் நம்முடைய வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அந்த சாதத்தை காகம் எடுத்து சாப்பிடும் பொழுது அவங்களுடைய பசி தாகம் எல்லாம் முழுமையாக தீர்ந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து அவங்க நமக்கு பல்வேறு விதமான ஆசிகளை கொடுப்பாங்க. அந்த ஆசிகள் தான் நம்மளை வளமாக வாழ வைக்கும். அதாவது நல்ல ஒரு செல்வம், ஆரோக்கியம், உடல்நல பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன், எதுக்கு, என்ன அப்படின்னு காரணம் தெரியாமல் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான தவறுகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த பித்ருக்களை நீங்கள் முறைப்படி வழிபாடு செய்யாமல் இருக்கிறதா தான் இருக்கும். அதனால் இந்த அமாவாசையில் இருந்தாவது உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் முறைப்படி வழிபாடுகள் செய்யுங்க. அது இல்லாமல் அமாவாசையில் ஒரு சில விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அதை பற்றிலாம் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லேயே நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துருக்கோம். அதெல்லாம் மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த முறை நிகழக்கூடிய அமாவாசை நவம்பர் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை 3.
இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்யுங்க. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசைக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளை மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்து உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசைகளை வந்து பெற்றுக்கோங்க. முன்னோர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு இருக்கக்கூடிய மிக மிக எளிமையான ஒரு வழி தான் இந்த அமாவாசை வழிபாடு. ஸோ நீங்கள் மற்றபடி என்ன வழிபாடுகள் செய்தாலும் உங்களுக்கு அந்த ஆசை கிடைக்காது. அமாவாசை வழிபாடுகளை எடுக்கிறத தவிர உங்களுக்கு வேறு விஷயங்கள் எதுவுமே வந்து நன்மைகளை வந்து கொடுக்காது. அதே போல் இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு குலசாபங்கள் இருக்கும். குலசாமியை வந்து வழிபாடு செய்யாமே இருப்பாங்க. குலசாமிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சே ஆகணும். அப்போ தான் அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு ஆசைகளை வந்து கொடுப்பாங்க. குலசாபம் நீங்கணும். ஏன்னா நீங்கள் மற்ற தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், 1000 தெய்வங்களை வந்து கும்பிட்டாலுமே கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல ஓடி வந்து தாங்கக்கூடியவங்க குலதெய்வம் தான். இந்த குலசாமியினுடைய அருளாசி உங்களுக்கு இல்லை அப்படின்னா எந்த தெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதை வந்து உங்களை நெருங்கவே விடாது. இந்த குலசாமியினுடைய அருள் தான் முதல்ல உங்களுக்கு வேணும், இருக்கணும். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தை வந்து போய் வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது ரெண்டுமே செய்ய தவறியவர்கள், முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களாக பார்த்து தானங்கள் செய்யுங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பசியால் வாடக்கூடியவர்களுக்கு அன்றைய நாளில் நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. அந்த ஒரு தானம் அவங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து போக்கி கொடுக்கும். ஸோ முறைப்படி இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கலக்கம்தான் வந்து இருக்குது. ஏன்னா அஷ்டம காலம், அஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ சிம்ம ராசியோ சரி, சிம்ம லக்கணத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த டைம் உங்களுக்கு பல வழிகளில் மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தாலுமே கூட, கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருந்தாலுமே கூட, ஏராளமான சிக்கல்கள் தடைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்க போகுது. அதாவது இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா அந்த தடைகளை எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் உடைக்க போகிறீங்க. ஏன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏராளமாக இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க போகுது. அதெல்லாம் இல்லைங்க, நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா குருவுடைய பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது நம்ம கோடி கொடுத்தாலும் கிடைக்காதது, எப்போவா தான் கிடைக்கும். குரு பகவானால தான் சிம்மராசிக்காரங்க ஓரளவுக்கு நிம்மதியாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போறாரு. அந்த கடவுளுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ இதனால் உங்களுக்கு வெற்றிகள் மேலே வெற்றிகள் வந்து சேரும். இழுபறிய என்னென்ன காரியங்கள் அப்படியே கடந்துச்சோ, போட்டது போட்ட வாக்கிலே கடந்திருக்கும், அதுலேருந்து ஒன்றுமே உங்களால் பண்ணியிருக்க முடியாது.
அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து நீங்க போகுது. நீங்கள் மனசில் என்ன காரியத்தை நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இனி உங்களுக்கு ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. எப்போதுமே நம்பிக்கையை வந்து தளர விட்டுறாதீங்க. மனசில் வந்து எந்த குழப்பமும் இல்லாமல் ஒரு தெளிவான நிலைக்கு இப்போ தான் நீங்கள் போக போகிறீங்க. ஸோ குடும்பத்தில் பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் இனி வந்து நீங்கள் போகுது. ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நிம்மதி கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் தலை குனிஞ்சு விலகி போனீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல எல்லாமே இப்போ மீண்டும் அங்கேயே நீங்கள் தலை நிமிர போகிறீங்க. ஸோ உங்களுக்கு நிறைய வெற்றிகள்லாம் வந்து கிடைக்க போகுது. சமூகத்தில் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பானது கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும். நீங்கள் சொன்னால் 4 பேர் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பேச்சாற்றல் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்ட உடனே கேட்டபடியே வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இறைவனுடைய அருளாசி இப்போ கிடைக்க போகுது. இந்த காலகட்டங்களில் சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகமும் இருக்குது. ஸோ அதுக்கான அம்சம் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் நடக்கும். வீடு, நிலம் இது மாதிரியான சொத்துக்கள்லாம் வாங்கலாம். தாயாருடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். என்னதான் உடல்நல பிரச்சனைகளால் அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாலுமே கூட இப்போ வந்து நல்ல முன்னேற்றத்தோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்திலையுமே நிறைய தொல்லைகளானது இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆரோக்கிய தொல்லைகளில் இருக்கக்கூடிய பயம் உங்கள் மனசில் இருந்து இப்போ வந்து போக போகுது. அந்த தொந்தரவுகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும் அப்படின்னு நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த முயற்சிகளை தடைகளை பார்த்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போது அந்த முயற்சிகள் வெற்றிகளை போய் முடிவடையும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. வழக்குகள் எதுவும் உங்கள் மேலே இருக்குது, பிரச்சனைகளோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் தீர்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே போதும், பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதாவது கோபத்தை முதல்ல நீங்கள் குறைக்கணும். கோபம் கண்டிப்பாக வரும். கோபத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் என்ன அப்படின்றதே உங்களுக்கு தெரியாமல் அந்த அளவுக்கு வந்து கோபம் வரும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், அதிலெல்லாம் மிகுந்த கவனம் இருக்கணும். அப்பப்போ சின்ன சின்னதாக உங்களுக்கு வீண் விரைய செலவுகள் வந்துட்டு தான் இருக்கும். அதனால் நிதி மேலாண்மையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தயவு செஞ்சு சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் யாரையும் நம்பி நீங்கள் வந்து பணம் கொடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை வைத்து நீங்கள் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது திரும்ப கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த விஷயங்களை செய்ய வேண்டாம். உத்தியோக ரீதியாக கூட நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள் விஷயத்துலலாம் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். எப்போ என்ன செய்கிறோம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நடந்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் போனீங்க அப்படின்னா எல்லா தடைகளுமே கண்டிப்பாக வந்து விலகும். விலகக்கூடிய நாட்களானது நெருங்கியாச்சு. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியினுடைய ஆதிக்கத்தால் இவ்வளவு கஷ்டங்களும் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக கிடையாது. அஷ்டம சனியினுடைய தாக்கங்கள் இன்னும் ஆரம்பமே ஆகலை. உங்களுடைய ராசியில கேது பகவான் இருந்து தான் இவ்வளவு பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் கொடுத்துட்டு இருக்காரு.
ஸோ இன்னும் ஒரு சில மாதங்களில் ராகுகேதுவினுடைய பயிற்சியானது நடந்துடும். அதுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக கடந்து வந்தாச்சு. இன்னும் அந்த ராகுகேதுவினுடைய பயிற்சி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள்லாம் நிறையவே நடக்க போகுது. யார் யார் என்னெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, என்னென்ன நல்லதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக ஒன்று ஒன்றா வந்து நடக்க போகுது. உங்களுடைய எல்லா விதமான கவலைகளும் வந்து தீரக்கூடிய நாட்களானது நெருங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிம்மராசி நேயர்கள் எல்லாருமே நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்துட்டு வாங்க. சிவபெருமான வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த ஒரு எளிமையான விஷயம் வந்து போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு. அதில் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களால் முடியும்னா அக்னித்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. திருவண்ணாமலையில் போய் நீங்கள் கிரிவல பாதையை போயிட்டு வர்றது உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி கொடுக்கும். நம்பிக்கையோடு வந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்ததெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு எளிமையான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே வந்து நிறைய மாற்றங்களை சந்திப்பீங்க. மாற்றங்களை நோக்கி வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே இந்த பதிவில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.